Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே பதினாலாம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை மூன்று ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்ப ராசி. இந்த மூன்று ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு பதினொன்றாம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு இரண்டாம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி ஐந்து ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ஐந்து ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் ஐந்து ராசிகளுக்கு கிடைக்குது. மிதுனம், கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த ஐந்து ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் இரண்டு ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு ஆறுல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு எட்டுல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் குருவோட பார்வை விருச்சிக ராசிக்கு நேரடியாக கிடைச்சிட்டு இருந்தது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அமைப்புல விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தீங்க. குருவோட பார்வையால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய உடல்நிலை, மகிழ்ச்சி எல்லாமே அதிகரிச்சதுன்னு தான் சொல்லணும். கடந்த ரெண்டரை வருஷமா அர்த்தாஷ்டம சனியால கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிச்ச உங்களுக்கு உடல்நல குறைகள் எல்லாமே இருந்தது. ஆரோக்கிய குறைகள், அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, இதெல்லாமே ரெண்டரை வருஷமா நடந்துட்டு இருந்தது. அதற்கு ஒரு தீர்வா கடந்த ஒரு வருஷம் குரு குருவோட பார்வை உங்களோட ராசி மேல விழுந்ததுனால கொஞ்சம் ஆரோக்கியமெல்லாம் நல்லாவே இருந்தது. மனசும் மகிழ்ச்சியா இருந்தது. நீங்க நினைச்சதெல்லாம் நடந்தது. மனசும் புத்துணர்ச்சியோட ஆரோக்கியமா இருந்தது. உங்களுக்கு உடல்நிலையும் ஆரோக்கியமா இருந்தது. அடிக்கடி ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படாம ஓரளவுக்கு பாதுகாப்பாகவே இருந்தீங்க குருவோட பார்வையால. அந்த குரு இப்போ உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு சென்று மறைகிறார். குரு மறையிறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சா பொருளாதார நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் குரு தான். ஐந்தாம் அதிபதிங்கிறது உங்களுடைய குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு சாதகமான சூழ்நிலையும் இருக்காது. இது வரைக்கும் குழந்தைகளும் நல்லா இருந்தாங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதா தொட்டதெல்லாம் துலங்குச்சு, எல்லாமே உங்களுக்கு கைக்கு வந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இப்ப எட்டாம் இடத்திற்கு மறையிற குரு, குரு வந்து தனக்காரகன் இல்லையா? பொருளாதாரத்துக்கு அவர் தான் காரகன். அவர் எட்டாம் இடத்துல மறையிறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்லை. அங்கிருந்து நேரா பன்னிரெண்டாம் இடத்தையோ பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இந்த ரெண்டு கனெக்ஷனும் இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளியூர் போற யோகம், வெளிநாடு போற யோகம், வெளி மாநிலம் போற யோகம் இது எல்லாமே ஏற்பட போகுது. நீங்க வேலைக்காக வெளியூர் போகலாம். படிப்புக்காக மாணவர்கள், விருச்சிக ராசிக்கார மாணவர்களுக்கு படிப்புக்காக வெளிநாடோ வெளியூரோ போய் தங்கி படிக்கிற சூழ்நிலை ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடம் கல்வி ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். எட்டு பன்னிரெண்டு அமைப்புகள் எல்லாம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால உங்களுக்கு வெளி இடத்துல போய் தங்கி படிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது சாதகமான சூழ்நிலையா தான் இருக்கும். அதை மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கோம், வெளியூர்ல தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு குரு பயிற்சியா தான் இருக்கும். அங்க நீங்க வீடு வாங்கி ஒரு இடம், நிலம் எல்லாமே வாங்கி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான குரு பயிற்சியாகவே அமையும். பொருளாதாரம் கொஞ்சம் தேக்க நிலையை அடையும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதுக்காவது ஒரு செலவு பண்ண போறீங்க. அது சுப செலவுகளா இருக்கும். கல்விக்காக செலவு பண்ணலாம், வீடு வாங்குறதுக்காக பண்ணலாம், ஏதாவது ஒரு திருமணத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு, சுப செலவுகள் பண்ணிட்டு கையில பணம் இல்லாம தவிக்க போறீங்க. அதற்காக ஒரு சில கடன்களையும் வாங்க போறீங்க. இந்த மாதிரி அமைப்பு தான் குரு உங்களுக்கு கொடுக்க போறார். வேற எந்த சாதகமற்ற பலன்களும் நடக்க போறதில்ல. உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியூர்ல போய் தங்குறது, இல்ல நீங்க குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு உங்களோட வேலைக்காக ஜாப்காக வெளியூர்ல போய் இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நடக்கும். பயணங்களா கண்டிப்பா கொடுப்பார் குரு. அது வந்து உங்களுக்கு ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பயணமா இருக்கும். மகிழ்ச்சியான பயணமாவும் இருக்கும். அடுத்ததா குரு நேரா உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறார். நேரா இரண்டாம் இடம் பார்க்கறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். குரு எட்டுல மறைஞ்சதுனால பொருளாதார தேக்கம் கொஞ்சம் இருந்தாலும் கூட இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு கையில பணப்புழக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். நிறைய பணம் வரலன்னா கூட ஓரளவுக்கு பணம் கடன் வாங்கியாச்சும் பணத்தை கையில வச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்பப்ப பண தட்டுப்பாடு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. உங்களுடைய வீடு வாங்குற கனவு, தாயாரோட உடல்நிலை, இது எல்லாமே கடந்த ரெண்டரை வருஷமா ரொம்ப பாதிச்சுட்டு இருந்தது. ஒரு வீடு வாங்குறதுக்கோ கட்டுறதுக்கோ நீங்க ஏற்பாடு பண்ணியிருந்தா கூட அதுல சில பல தடங்கல்கள் தான் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். இது ஒரு சுமூகமா முடிச்சேன், பண்ணேன், ஆரம்பிச்சேன், முடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது. இப்போ அதற்கெல்லாம் ஒரு நிவர்த்தி இந்த குரு பெயர்ச்சி. குருவோட பார்வை நாலாம் இடத்துல விழுது. ராகுவும் நாலாம் இடத்துக்கு வரப்போறார். உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட கனவை பிரம்மாண்டமா நிறைவேற்றி கொடுக்க போறார் ராகு. கண்டிப்பா நீங்க ஒரு சின்ன வீடு தான் கட்டலாம்னு நினைச்சிருந்திருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுடைய பட்ஜெட் பெருசாகி பெரிய வீடா கட்ட போறீங்க.
பெரிய வாகனமும் அப்படிதான். சின்ன வாகனமா வாங்கலாம்னு நினைச்சவங்க கூட ஒரு லக்ஸுரியான நல்ல வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ராகு பிரம்மாண்டமான உங்களுடைய கனவை வந்து நிறைவேற்ற போறார். அதற்கெல்லாம் கடன் வாங்கி தான் ஆகணும். அதனால சுப கடன்கள் ஏற்படுறது கண்டிப்பா நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் கிடைச்சிட்டு இருந்த குருவோட நன்மைகள் அளவுக்கு கிடைக்கலன்னா கூட ஓரளவுக்கு குருவோட பார்வையால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. எட்டாம் இடமும் சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு கடன்கள் ஏற்பட்டாலும் ஒரு சுப கடனா இருக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் மாணவர்களுக்கு படிப்புல நிறைய இடைஞ்சல்கள், தடங்கல்கள் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும். இப்பெல்லாம் அந்த தடங்கல்கள் எல்லாமே மாறிடுச்சு. நல்ல கல்வி கற்கறதுக்கு உங்களுக்கு ஏதுவான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தவங்க இருந்த சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு மாறும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் வரப்போகுது. அதனால இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கலன்னா கூட ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியா தான் அமைஞ்சிருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.